அமேசான் ஆர்டர் அன்பாக்ஸ் பண்ண போகிறேன். என்ன இதுன்னா டெர்மாகோவில் வந்துட்டு டெர்மாகோ அப்படின்ற கம்பெனி ப்ராடக்டில் இருந்துட்டு ஃபேஸ் சீரமும் ஃபேஸ் க்ரீமும் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பர்பிளில் வந்துட்டு அவைலபிள் இருந்துச்சு. பட் அது வந்துட்டு நான் ஆர்டர் பண்ணல. எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன். அவர் வந்துட்டு பாம்பேயில் இருக்கார். அங்கேருந்து அமேசானில் ஆர்டர் பண்ணிட்டார். அமேசானில் ஆல்ரெடி நான் வாங்கியிருக்கேன். ஒரிஜினல் ப்ராடக்ட் தான், நல்லாயிருக்கு. 15 ml order பண்ணியிருந்தேன். பேக்கிங் ரொம்ப சூப்பராக இருக்குது. யாருக்கெல்லாம் பிம்பிள்ஸு, குழி மார்க்கு, மூஞ்சி ஒரு திட்டு திட்டாக இருக்குது அப்படின்னா அவங்க வந்துட்டு இதை வாங்கி நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு ஒரு வாட்டி ரோஸ் வாட்டர் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த சீரம் ஜஸ்ட்டு கன்னத்தில், ரெண்டு கன்னத்தில், நெத்தியில் அப்படியே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி தேய்ச்சி விட்டுட்டு அந்த க்ரீம் அதுவும் 30 ml தான் அது. அந்த க்ரீமை கொஞ்சம் போட்டுட்டு அது மேலே வந்து ஃபவுண்டேஷன், சன்ஸ்க்ரீமு என்னெல்லாம் போடுறீங்களோ போட்டுக்கோங்க. நான் எதுவும் போடுறதில்ல. நான் இதை சீரம் இப்போ வந்துட்டு ஒரு 3 மந்த்ஸாக யூஸ் பண்ணுறேன். 15 ml already காலி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ தான் 30 ml order பண்ணேன். என் மூஞ்சில் நிறைய உதட்டுக்கும் கீழெல்லாம் நிறைய அந்த தாடி வச்சுருப்போம், சின்ன சிக்கு, நிறைய பிம்பிள்ஸு. இது போட ஆரம்பித்தா பிம்பிள்ஸே இல்லை சுத்தமாக. இப்போ 10 நாளாக விட்டுட்டேன். கோவா போயிட்டு வந்தேன் இல்லையா, 10 நாளாக விட்டுட்டேன். மூஞ்செல்லாம் பிம்பிள்ஸ் வரல. பட் வந்து டேர்ன் ஆகிடுச்சு நிறைய. கோவா பயங்கர வெயில். ஸோ இதான் அதோட இது. டேவ்லேயும் தடவிக்கலாம், ஈவன் நைட்டும் நம்ம தடவிக்கலாம். நான் நைட்லலாம் தடவுறதில்ல. ஜஸ்ட்டு காலை நான் எப்போ குளிக்கிறேனோ குளிச்சுட்டு வந்து போடுறதோட சரி, வேறு எதுவும் பண்ணுறதில்ல. சுத்தமாக பிம்பிள்ஸ் மார்க்கு கூட இல்லை, போயிடுது. நான் இப்போ ஒரு 10 நாளாக போடவே இல்லை, காலி ஆயிடுச்சு. மறுபடியும் சொன்னேன், ஆர்டர் பண்ணி கொடுத்தாரு. 30 ml இது. இது வந்துட்டு நல்லா இருக்குது, யூஸ் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் பிம்பிள்ஸ் பிரச்சனை இருக்குது, குழி குழியாக மார்க் இருக்கோ அவங்கெல்லாம் இதை யூஸ் பண்ணுங்கள். ஒரு 3 மந்த்ஸ் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்பவே பெட்டராக இருந்துச்சு. ஸோ நீங்களும் யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிம்பிள்ஸ் இல்லாதவங்களே இருக்காது. அதே மாதிரி திட்டு திட்டாக பேட்ச் பேட்சாக இருக்குல்ல, அவங்களும் வந்து இதை யூஸ் பண்ணுங்கள். நல்லா இருக்குது, ஈவன் டோனாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி வந்துட்டு ப்ளீச் பண்ணிவிடுங்க நல்லா மூஞ்ச ஒரு வாட்டி, இல்லைனா சன்டர்ன் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லா இருக்குது. சன்டர்ன் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத நான் என் ஃப்யூச்சர் வீடியோலெல்லாம் போடுறேன். இதான் அது. Thank you.